என்னடா போர் நடந்துட்டுன்னு பாக்கீங்களா? குண்டு போட்டு அவ்வளவு சாலைகளும் உடஞ்சிட்டுன்னு பாக்கீங்களா? திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கு எய்தாப்புல நின்னுதான் பேசுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. குண்டும் குழியுமா. வெயில் வந்துருச்சுன்னா மறந்துடுறீங்க, மழை நின்னுட்டுனா மறந்துடுறீங்க. கடந்த மூணு வருஷ காலமா இதே நிலைமைதான். இதுல யாராவது விழுந்து செத்து போயிட்டா, ஏற்கனவே போன வெள்ளத்துல இந்த தானாமன பில்டிங்ல உள்ள வியாபாரிகள் எல்லாம் செத்து சுண்ணாம்பா போயிட்டான். எல்லா வியாபாரம் படுத்துட்டு காத்துல கிடக்குது, களத்துல கிடக்குறதெல்லாம் அடமானம் வச்சு வியாபாரம் பார்க்கான். ஆனா இதுக்கு விமோச்சனமே இல்லைங்க. இப்ப நிலைமைய பாருங்க. கடந்த மூணு வருஷமா இதே நிலைமை. அஞ்சு கோடி ஒதுக்குனாரு திரு நேரு அவர்கள். மூணு மாசத்துல சரி பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஐம்பது மீட்டர் தான் சரி பண்ணிருக்காங்க. ஆனா இன்னைய வரைக்கும் அதே நிலைமைதான். பொதுமக்கள் எல்லாரும் எப்படி நினைக்கீங்க? அரசியல்வாதி எங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்தா எனக்கு பெருமை, அரசியல்வாதி எங்க வீட்டு பங்கனுக்கு வந்தா பெருமை அப்படி நினைக்கீங்க. இந்த மாதிரி நிலைமையை யார் சரி பண்ணுவா? முதல்ல இந்த மாதிரி மனசுல இருந்து தூக்கி எறிங்க. நமக்கு உதவாத அரசியல்வாதிய ஓட்டு போட்டு நம்ம மகுடத்துல ஏத்தி வச்ச அரசியல்வாதிய தூக்கி எறிங்க. நிலைமைய பாருங்க. நம்ம வீட்டுல உள்ள யாராவது இதுல விழுந்தா என்ன ஆகும்? எப்படி அடக்குமுறைய ஆள்கின்ற இந்த அரசாங்கம் யாராவது செத்தாதான் இதுக்கு ஆக்ஷன் எடுக்குமா? யோசிச்சு பாருங்க. நிவாரணம் தந்தாதான் நாமளும் சரி பண்ணுவோமா? மாநகராட்சி நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, எங்க போனீங்க? என்னைக்கு சரி பண்ணுவீங்க? இன்னும் ரெண்டு மாசத்துல எலெக்ஷன் வந்துரும். அதுக்கப்புறம் விறுவிறுன்னு சரி பண்ணுவீங்களா? யாராவது விழுந்து செத்தாதான் நீங்க சரி பண்ணுவீங்கன்னா நான் முதல்ல விழுறேன். உங்களுக்கு எப்ப இந்த காது கேட்கும்? அரசியல்வாதிகள், எம்பிக்கள், சேர்மன், கவுன்சிலர் அத்தனை பேர்த்தையும் கேட்கிறேன். சாதாரண பொதுமக்கள் இத பாக்குற ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணுங்க. ட்விட்டர், பேஸ்புக் எல்லாருக்கும் சிஎம்க்கு அனுப்புங்க, நேருக்கு அனுப்புங்க. பாருங்க, ஐயப்ப சீசன் கூட்டம் திருநெல்வேலி மாநகரத்தை நோக்கி அப்படி கூட்டமா வந்துகிட்டே இருக்காங்க. வேன் நிக்க இடம் கிடையாது. ரோட்டை பாருங்க. ஒரு சின்ன குழந்தை விழுந்துட்டுனா என்ன பண்ணுவீங்க? ஐயோ அம்மான்னு அந்த ஒரு நாள் நியூஸ் உங்களுக்கு. ஆனா அந்த குடும்பத்திற்கு இழப்பு. மாநகராட்சி நிர்வாகம் ஏதாவது தடுப்பு வச்சிருக்காங்களா? இங்க குழி இருக்குங்க, யாரு வராதீங்க, விழுந்துடாதீங்க, ஏதாவது தடுப்பு வச்சிருக்காங்களா? நாளைக்கு இந்த மழை வெறிச்சிருச்சுன்னா மறந்துருவாங்க, வெயில் அடிச்சிருச்சுன்னா மறந்துருவாங்க. மறந்தும் இருந்து விடாதீர்கள். நான் விழுந்து காமிக்கவாங்க, எவ்வளவு அடி ஆழம் இருக்குன்னு விழுந்து காமிக்கவா? இங்க பாருங்க, ஒரு சின்ன கயிறு மட்டும் போட்டிருக்காங்க. ஒரு வேன் வருது, உள்ள விழுந்துட்டா என்ன பண்ணுவீங்க? ஒரு மாநகராட்சி நிர்வாகம் ஒரு பெரிய தடுப்பு போடணும். தடுப்பு போட தவறிய மாநகராட்சி நிர்வாகத்தை வன்மையாக கண்டித்து இதை பார்க்கிற ஒவ்வொருத்தரும் ஒரே ஒரு ஷேர் பண்ணி உங்களுடைய கோபத்தை நீங்க இதன் மூலமாக காண்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காண்டி நான் குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பேங்க. இதை பார்க்கிற ஒவ்வொரு இளைஞர்களும் இது சிஎம்க்கும் நேரு அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆட்சியாளர்களுக்கு, சாதாரண பொதுமக்களுக்கு ஷேர் பண்ணி இந்த நிலைமையை மாற்ற முயற்சிப்போம். முதல் குரலாக என்னுடைய குரல் இருக்கட்டும்.